அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி இந்த காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இன்றைய இந்த காணொலியானது உண்மையாகவே இலங்கை மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக உலக குறிப்பாக உலகத்திலே மிக முக்கியமான நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இலங்கையினுடைய தொடர் பேச்சுவார்த்தை வெற்றியளித்திருக்கின்றது. குறிப்பாக புதிய அரசாங்கம் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவருடைய தலைமையிலான இந்த வெற்றியை வந்து இலங்கை உட்பட பல மக்களும் அதே நேரத்தில் வந்து தொழில் முனைவோரும் தொழிலாளர்களும் அதே நேரத்தில் வந்து உற்பத்தியாளர்களும் மிகவும் சந்தோஷமாக பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவரையும் தாமாக முன்வந்து பாராட்டு தெரிவித்திருப்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த வெற்றியை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய அந்த பொருளாதாரத்தில் மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக மாற்றமாக எதிர்காலத்தில் அமையப்பெறப் போகின்றது. அது குறித்தான ஒரு வெற்றி என்பதாகத்தான் இந்த காணொலி வந்து உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இந்த விடயத்தை பொறுத்தவரை உண்மையாகவே ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வாதிகாரியாக பொறுத்து பார்க்கப்படுகின்றார். எனவே அவருடைய அரசாங்கத்தோடு இணைந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றி பெறுறது அப்படின்றது சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. எனவே அந்த விடயத்தை பொறுத்தவரையில் இன்றைய இந்த புதிய அரசாங்கம் வெற்றி பெற்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். சரி, என்னதான் அப்படி ஒரு வெற்றி கிடைக்கப்பட்டது அப்படின்றதை இந்த காணொலி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். இது விஜே தினேஷ் விலோக். அனைவருக்கும் வணக்கம். சரி, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதாவது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த பொருட்களுக்கான தீர்வை வரி டெக்ஸ் அப்படின்றது வந்து ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு வகையான அந்த விதி வரியை வந்து நிர்ணயித்திருந்தார். அந்த வகையில் இலங்கையில் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வருவதற்கு முன்பாக பனிரெண்டு வீதமாகத்தான் அந்த வரி வந்து காணப்பட்டது. அதாவது இலங்கையிலிருந்து ஒரு பொருள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டால் அந்த பொருள் வந்து அமெரிக்காவில் சென்று இறங்கினதுக்கு பிறகு அதுக்கு டெக்ஸாக பனிரெண்டு வீதம் வந்து காணப்பட்டது. இந்த தொகையை ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர் உடனடியாக உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாடுகளுக்கு தீர்வை வரியை வந்து உடனடியாக அதிகரிக்கப் போகின்றேன் என்பதாக ஒரு அறிவித்தல் விடுத்தது மட்டும் இல்லாமல், எனவே இலங்கையுடைய அந்த பன்னிரெண்டு வீதமாக இருந்த விடயத்தை வந்து நாற்பத்தி நான்கு வீதமாக உயர்த்தினார். கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு வீதங்கள் அதிகமாக வரியை வந்து நிர்ணயித்திருந்தார். இது மாத்திரமல்ல, கிட்டத்தட்ட நாற்பது நாடுகளுக்கு இது வந்து பொருந்தக்கூடியதாக காணப்பட்டது. எனவே இந்த வரியை இவ்வளவு நாங்கள் வந்து செலுத்தி எங்களுடைய பொருட்களை வந்து அமெரிக்காவில் கொண்டு சேர்த்தால் எங்களுக்கு எந்த விதமான லாபமும் வருமானமும் கிடையாது என்பதை வந்து எல்லோருக்குமே தெரிந்து கொண்டார்கள். குறிப்பாக இலங்கையிலிருந்து அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படக்கூடியது ஒன்று ஆடைகள், இரண்டாவது ரப்பர், அடுத்ததாக மரக்கறி பழங்கள். எனவே இந்த விடயத்தை வந்து நாங்கள் வந்து இப்படியே கொண்டு போனால் நிச்சயமாக எங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்பதை வந்து இந்த அரசாங்கம் வந்து திட்ட தெளிவாக வந்து உணர்ந்து கொண்டது. எனவே இந்த வரியை வந்து நாங்கள் குறைத்து கொண்டாதான் எங்களுடைய பொருட்களை வந்து அமெரிக்காவில் வந்து நாங்கள் இறக்குமதி செய்து லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை வந்து அரசாங்கம் வந்து புரிந்து கொண்டது. எனவே தொடர்ச்சியாக பல பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்தியது. அதற்கு முன்பாக சொல்ல வேண்டிய விஷயம் வந்து மூன்று தசம் தொடக்கம் மூன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை தான் இலங்கை அரசாங்கமானது இலங்கையானது வந்து வருமானமாக அமெரிக்காவில் வந்து பெற்றுக்கொள்கின்றது. அதாவது முந்நூறு கோடியிலிருந்து முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவிலான வருமானத்தை தான் மாதமாக வந்து நாங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி மூலமாக பெற்றுக்கொள்கின்றோம். எனவே இந்த நாற்பத்தி நான்கு வீதமான வரி வந்து விதிக்கப்படுமாக இருந்தால் அதில் பாதியாக அந்த வருமானம் குறைந்துவிடும் அப்படின்றது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக ஐம்பது கிட்டத்தட்ட ஐம்பது வீதங்கள், நாற்பத்தி நான்கு வீதம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. கிட்டத்தட்ட அது ஒரு கோடி இல்லைன்னு சொன்னால் ஒன்றரை கோடியாக வந்து குறைவடைந்து விடும். எனவே இது மிகப்பெரிய ஒரு தாக்கமாக மாறிவிடும். குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய இந்த டாலர் பெறுமதியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அடியை வந்து உருவாக்கிவிடும். எனவே தான் தொடர் பேச்சுவார்த்தைக்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் வந்து இணங்கி கொண்டார். வந்து குறிப்பாக முப்பது வீதமாக குறைத்துக் கொள்கிறேன் என்பதாக வந்து கிட்டத்தட்ட பதினான்கு வீதமாக வந்து அந்த விஷயத்தை வந்து அறிவித்திருந்தார். எனவே வந்து ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியோடு, அதாவது இன்றைய தினத்தோடு இது அமலுக்கு வரும் என்பதாகவும் கூட அறிவித்தல் விடுத்திருந்தார் அமெரிக்க ஜனாதிபதி. எனவே இந்த அறிவித்தலை வந்து ஏப்ரல் மாதம் அவர் பதவியேற்ற பிறகே வந்து அறிவித்து விட்டார். எனவே இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த முப்பது வீதமும் எங்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இதனாலும் எங்களால் வந்து பிசினஸ் பண்ண முடியாது என்பதை அரசாங்கம் உணர்ந்து கொண்டு பல மட்ட பேச்சுவார்த்தைகளை பல அதிகாரிகளூடாக நடத்தியிருந்தது. அதற்கிணங்க எப்படி அமெரிக்க ஜனாதிபதி கிட்டத்தட்ட இந்த இருபது வீதமான வரிக்கு ஒத்துக்கொண்டார் அப்படின்றது தான் மிக முக்கியமான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா இருந்தால் குறிப்பாக ஏலவே இந்தோனேஷியா நாடுக்கும் கூட அதிகமான வரி வந்து விதிக்கப்பட்டிருந்தது, நாற்பத்தி நான்கு வீதமான அந்த வரி. எனவே அந்த நாடு பார்த்தீங்கன்னா இருந்தால் உடனடியாக செயற்பட்டு உங்கள் நாட்டிலிருந்து நாங்கள் வந்து ஐம்பது போயிங் விமானங்களை கொள்வனவு செய்கின்றோம். அதாவது மிகப்பெரிய விமானமாக, ஒரு பெருமதியான விமானமாக கருதப்படக்கூடிய போயிங் விமானங்கள் ஐம்பதை உங்கள் நாட்டிலிருந்து கொள்வனவு செய்கின்றோம் என்று அறிவித்த உடனேயே அந்த நாட்டுக்கு இப்பொழுதும் கூட இருபது விதமான திரு வரிதான் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பார்த்தீங்கன்னா அதாவது அமெரிக்காவில் இருந்து ஏதாவது அவர்கள் இறக்குமதி செய்தால் அமெரிக்காவோடு பிசினஸ் பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்காவுக்கு வருமானம் வரக்கூடிய வகையில் வந்து ஏதாவது செயற்பாடுகளை செய்தால் டொனால்ட் தலைமையிலான அந்த அரசாங்கம் வந்து வரி விலக்கை வந்து குறைத்திருக்கின்றது. எனவே இலங்கையும் பல்வேறு வகையில் வந்து யோசித்தது, எதை தான் நான் வந்து நாங்கள் செய்யலாம், என்ன பண்ணால் தான் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய அந்த மனம் குளிர்ற மாதிரி நடந்து கொள்ளலாம், எங்கள் நாட்டினுடைய வரியை வந்து குறைத்துக் கொள்ளலாம் என்பதாக வந்து யோசித்தார்கள். அதில் மிக முக்கியமாக தோன்றிய ஒரு விடயம்தான் குறிப்பாக நாங்கள் பெட்ரோலியம் எரிபொருளை வந்து அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்வோம் என்பதாக வந்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள். எனவே இது ஒரு சிறந்த ஒரு ஒரு தீர்மானமாக, ஒரு அறிவார்ந்த ஒரு நே தகுந்த நேரத்துக்கு எடுக்கப்பட்ட ஒரு சரியான முடிவாக காணப்பட்டது. எனவே அதற்காக அந்த விடயத்தை போய் கொண்டு போய் சேர்த்ததுக்கு பிறகு அமெரிக்க அரசாங்கம் அப்படியே குளிர்ந்து விட்டது. ஆஹா, எங்கள் நாட்டில் அது வந்து குறிப்பாக எரிபொருள், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற விடயங்கள் வந்து இறக்குமதி செய்தால் அமெரிக்காவுக்கு அதிகமான வரி வர்றது மட்டும் இல்லாமல் எங்கள் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய பொருட்களுக்கான அந்த தீர்வு வரியை வந்து குறைக்கலாம் என்பதாக இன்றைய தினம் அதிகாலை வேளையில் அதிரடிய அமெரிக்க அரசாங்கம் குறிப்பாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஒப்புதலோடு இருபது வீதமாக இந்த தீர்வை வரி வந்து குறைத்திருக்கின்றது. எனவே அரசாங்கம், அதாவது இலங்கை அரசாங்கம் அமெரிக்காவுக்கு வைத்த அந்த செக்மேட் பார்த்தீங்கன்னா உங்கள் நாட்டிலிருந்து நாங்கள் வந்து எரிபொருளை வந்து இறக்குமதி செய்கின்றோம் என்பதாக வந்து. எனவே இவ்வளவு காலமும் எப்படி எங்கிருந்து நாங்கள் வந்து இந்த எரிபொருளை வந்து இறக்குமதி செய்தோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மத்திய கிழக்கு நாடுகளில் தான் அதிகமாக வந்து இறக்குமதி செய்திருந்தோம். எனவே இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அந்த மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த பெட்ரோலை வந்து நாங்கள் நிறுத்திவிட்டு கட்டாயம் அமெரிக்காவிலிருந்து இந்த பெட்ரோல் பெட்ரோலிய பொருட்களை வந்து இறக்குமதி செய்தால்தான் எங்களுக்கு இருபது விதமான அந்த வரி வந்து கிடைக்கப்பெறும். எனவே இதற்காக அரசாங்கம் இப்பொழுது என்ன ஒரு நடவடிக்கை வந்து எடுத்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால், அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய அந்த எரிபொருட்கள் சாம்பிள்ஸ், அதாவது சாம்பிள்ஸை வந்து இலங்கைக்கு கொண்டு வந்து இப்போது வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கை நாட்டுக்கு இது உகந்ததா, என்ன வகையில் வந்து இது வந்து பயன்பெறும், எந்த அளவுக்கு வந்து இது ஒரு பெருமானங்கள் பெருமதிகள் காணப்படுகின்றன, இதை இந்த எரிபொருட்களை வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு ஏனைய தொழில்துறைகளுக்கு பயன்படுத்த முடியுமா என்பதாக வந்து இப்பொழுது ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே இந்த ஆராய்ச்சிகளுடைய முடிவு எப்படி அமைப்பெற்றாலும் ஆனால் கட்டாயமாக நாங்கள் வந்து அமெரிக்காவில் இருந்தால் எரிபொருளை வந்து நாங்கள் கொள்வனவு செய்து ஆகவே வேண்டக்கூடிய ஒரு கட்டாயத்திற்கு வந்திருக்கின்றோம். ஏனைய எந்த விதமான பெருமதியான பொருட்களை வந்து இலங்கையால் வந்து அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய முடியாது. எனவே தான் இந்த பெட்ரோலிய பொருட்கள், அதாவது குறிப்பாக எரிபொருளை வந்து இறக்குமதி செய்தால்தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த விடயத்தில் வந்து நாங்கள் வந்து தொடர்ச்சியாக தீர்வை வந்து குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இலங்கையானது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த ஆடைகளில் மூன்றாவது இடத்துல தான் வந்து காணப்படுகின்றது. எனவே முதலாவது இடத்துல எந்த நாடுன்னு சொல்லி கேட்கலாம். வியட்நாம் நாடு தான் வந்து முதலிடத்துல வந்து காணப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு வந்து அதிகமான ஆடைகளை வந்து ஏற்றுமதி செய்யறதுல. எனவே அந்த நாட்டுக்கு எந்த விதமான தீர்வையுமே இல்லை, அதாவது எந்த விதமான டெக்ஸையுமே அறிவிக்கல, ஜீரோவாக தான் காணப்படுகின்றது. குறிப்பாக ஐம்பது ரூபாய்க்கு அவர்கள் வந்து ஏற்றுமதி செய்வார்களாக இருந்தால் அந்த ஐம்பது ரூபாய்க்கான டாலர் வந்து அப்படியே வியட்நாமுக்கு சென்று சேரும். எனவே அவர்களுக்கு எந்த விதமான தீர்வையும் கிடையாது. இதுல மிக முக்கியமா இந்தியாவும் அதிகமான ஆடை ஏற்றுமதிகள், இன்னும் பல விடயங்கள் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்கள், ஐடி ஊழியர்கள் சொல்லி பலரை வந்து அமெரிக்கா வந்து வேலையில் அமர்த்திருக்கின்றது. ஏன் கூகுள் சிஇஓ கூட ஒரு அமெரிக்கராக இலங்கையராக தான் காணப்படுறார், இந்தியராக தான் வந்து காணப்படுறாரு. இப்படி பலர் மிகப்பெரிய ஒரு ஜப்புல வந்து அமெரிக்காவில் இருக்கும் பொழுது இந்தியாவுக்கே வந்து இருபத்தைந்து வீதமான தீர்வை வரியை தான் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து வித்திருக்கிறாரு. இதே நேரத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக வந்து அமெரிக்காவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்ற பொழுதும் கூட இந்த தீர்வை வரியை வந்து இன்னும் குறைத்துக் கொள்வார், இதன் மூலமாக நல்ல பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்து சாதிப்பார் என்பதாக வந்து மோடி வந்து கருதப்பட்டார். ஆனாலும் கூட இந்தியாவுக்கு இருபத்தைந்து வீதமான வரி அப்படின்றது எந்த விதமான ஒரு இடம், அதாவது சமரசத்துக்கும் இடம் கொடுக்காமல் இப்பொழுது வந்து இருபத்தைந்து வீதமாக மாறியிருக்கின்றது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவாக இருக்கக்கூடிய நாடுகளில் வந்து குறிப்பாக வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பத்தொன்பது வீதமான வரியை வந்து இன்றைய வந்து தினம் வந்து அறிவித்திருக்கிறாங்க. அதே வந்து பங்களாதேஷுக்கும் இருபது விதமான வரி, இலங்கைக்கும் இருபது விதமான வரியாக வந்து காணப்படுகின்றது. சரி, இதெல்லாம் ஒரு புறக்க மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையாக மாறிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த எதிர்கட்சிகள் என்னன்னு சொன்னால் எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை என்பதாக வந்து சொல்லலாம். நான் எதிர்பார்த்து வந்து பதினைந்து வீதத்துக்கு குறைவான ஒரு ரேட்டில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லி, ஆனால் இருபது வீதமாக இது இருக்கின்றது. இருந்தாலும் பரவாயில்லை, வாழ்த்தலாம் என்பதாக வந்து ஒரு வஞ்ச புகழ்ச்சியாக வந்து இன்றைய தினம் ஒரு நகைச்சுவையாக வந்து நகைச்சுவையாக என்பதாக தான் நான் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த பாருங்க, நாற்பத்தி நான்கு வீதமான வரியை வந்து இருபது வீதமாக வந்து கொண்டு வரதாக இருந்தால் எவ்வளவு பிரயத்தனம், எவ்வளவு போராட்டங்கள் செய்திருக்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து sajithpremadasa சொன்ன இந்த விடயமானது அவர் வந்து ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் போட்ட இந்த பதிவானது வந்து பதினைந்து வீதத்துக்கும் குறைவாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். எங்களுடைய நாட்டினுடைய அந்த வியாபாரமும் ஆடை ஏற்றுமதியும் ரப்பர் தொழிலாளர்களும் முன்னேற்றம் அடைவார்கள் என்பதாக சொல்லியிருந்தார். சொன்னது என்னவோ நல்ல விஷயம் தான். ஆனாலும் கூட அந்த பதினைந்து வீதமான அளவுக்கு கொண்டு வரது அப்படின்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படின்றத வந்து நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அதிகமான அமெரிக்கர்களுக்கு முழு, அதாவது அமெரிக்கன்ஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் அமெரிக்கர்கள் அமெரிக்க பொருட்கள் அமெரிக்க உற்பத்திகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் என்பதாகத்தான் டொனால்ட் தலைமை Donald trump தலைமையிலான அந்த அரசாங்கம் வந்து செயற்பட்டு வருகின்றது. எனவே இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ பதினைந்து வீதமாக அது கொண்டு வரது அப்படின்றது முடியாத ஒரு காரியம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கூட தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்துவோம் என்பதாக அரசாங்க தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்க நிதி கொள்கையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த போப் குழுக்குடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹர்ஷ டி சில்வா அவர்களும் கூட பல ஆலோசனைகளை இந்த அரசாங்கத்துக்கு வந்து வழங்கி அதே நேரத்தில் வந்து பல விடயங்களை வந்து கூறியிருந்தார். எப்படி இந்த தீர்வை வரி வந்து நாங்கள் வந்து குறைத்துக் கொள்ளலாம் என்பதாக. அதற்கு நாங்கள் அவர் இன்றைய தினம் மனமும் வந்து முழு மனதோடு வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றார். இது மிகப்பெரிய ஒரு வெற்றி. உண்மையாகவே இந்த அரசாங்கத்தை நான் பாராட்டு தெரிவிக்கணும் என்பதாக வந்து இன்றைய தினம் தன்னுடைய வந்து வாழ்த்து செய்தது கூறியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதுவரையில் எந்த விதமான ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை அப்படின்றதையும் இந்த காணொலியில் நான் வந்து கூறிக்கொள்கின்றேன். எனவே கொஞ்சம் நீளமான காணொலியாக மாறிவிட்டது. ஆனாலும் கூட உங்களுக்கு பயனுள்ள காணொலியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.